வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 15/9/2021 புதன்கிழமை மக்காச்சோளம் மொத்த கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். முதலாவதாக அன்னூர் மொத்த வரத்து 15,000 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 17 ரூபாய், அதிகபட்சமாக 19 ரூபாய்க்கு கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து அலங்கியம் மொத்த வரத்து 14,950 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 21 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய் 4 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து அந்தியூர் மொத்த வரத்து 16,000 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 19 ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மொத்த வரத்து 17,500 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 17 ரூபாய் 96 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து ஒட்டஞ்சத்திரம் மொத்த வரத்து 30,000 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 12 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து பெத்தப்பம்பட்டி மொத்த வரத்து 33,300 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து சங்கராபுரம் மொத்த வரத்து 13,000 கிலோ. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 19 ரூபாய் 82 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து திருக்கோவிலூர் மொத்த வரத்து 2,50,000 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 56 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 56 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். சிறப்பு வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.